வணக்கம். ஓஷோவோட ஒரு சொற்பொழிவை இன்னைக்கு நாம கொஞ்சம் ஆழமா அலச போறோம்.
வணக்கம்.
இது வந்து Beyond Enlightenment அப்படிங்கிற தொடர்ல இருந்து எடுத்த இருபத்தி மூணாவது ஆடியோ. இதுல சுவாரஸ்யம் என்னன்னா, இது ஒரு லெக்சர் மாதிரி இல்லாம அவரோட சீடர்கள் கேட்கிற கேள்விகளுக்கு அவர் பதில் சொல்ற ஒரு உரையாடலா இருக்கு.
ஆமா, அதனாலேயே இது ரொம்ப இயல்பா பல திசைகள்ல பயணிக்கிற உரையாடலா இருக்கு. குரு சீடர் உறவுன்னா என்ன, நம்ம வாழ்க்கையில சமரசம் செஞ்சுக்கிறத பத்தி அவர் என்ன நினைக்கிறாரு, அப்புறம் அவரோட தத்துவத்தோட அடிப்படையான பத்து விஷயங்கள் என்னென்னன்னு நிறைய சுவாரஸ்யமான கருத்துக்களை இதுல பார்க்க போறோம்.
வாங்க, இந்த ஆடியோ பதிவோட சாரத்தை நம்ம சேர்ந்து ஆராயலாம்.
நிச்சயமா.
சரி, ஆரம்பிக்கலாம். ஒரு சீடர் தன் குரு பக்கத்துல போகும்போது ஒரு புதுவிதமான சக்தி பிறக்குதுன்னு ஓஷோ சொல்றார். இது வெறும் மனரீதியான ஒரு உணர்வு மட்டும்தானா, இல்ல அதுக்கு மேல ஏதாவது இருக்கா? ஓஷோ இதை எப்படி விளக்குறார்?
இது வந்து மனரீதியான உணர்வை விட ரொம்ப ஆழமானதுன்னு ஓஷோ சொல்றார். அது இந்த உலகத்தில் இருக்கிற மத்த உறவுகள் மாதிரி இல்லைங்கிறது தான் அவரோட முதல் புள்ளி.
அப்படியா?
அதுக்கு அவர் ஒரு அழகான உதாரணம் சொல்றார். ஒரு நதி பல மைல்கள் பயணம் செஞ்சு கடைசியில கடலை சந்திக்குது இல்லையா?
ஆமா.
கரையிலிருந்து பாக்குற ஒருத்தருக்கு அந்த நதி கடலுக்குள்ள போய் காணாம போற மாதிரி தெரியும். ஆனா உண்மையில என்ன நடக்குது?
நதி காணாம போறதில்ல, அது கடலாமே மாறிடுது, இன்னும் பெரிதாகுது.
அதேதான். அது தன்னோட சின்ன எல்லையை இழந்து எல்லையற்ற ஒன்னா மாறுது. ஒரு சீடர் குருவை நெருங்குறதும் அப்படிதான்.
ஓகே.
சீடருங்கிற தனி நபர் மறைஞ்சு குருவோட பிரக்ஞையில கரைஞ்சு இன்னும் பெரிய ஒன்னா மாறுறார். அதனாலதான் ஓஷோ ஒரு சீடரோட வாழ்க்கையில குருவை நெருங்கி வர்றதுதான் மிக முக்கியமான ஒரு மாயாஜால தருணம்னு சொல்றார்.
ஒரு கரைதல்.
ஆமா, ஒரு கரைதல்.
ஓகே, இங்க ஒரு முக்கியமான கேள்வியும் வருது. அப்போ ஒரு மாணவருக்கும் சீடருக்கும் என்ன வித்தியாசம்? ஏன்னா ஒரு மாணவர் கூட தான் குருக்கிட்ட இருந்து கத்துக்க வர்றாரு.
ம்.
ஆனா இந்த கரைதல் மாணவருக்கு நடக்காது, சீடருக்கு மட்டும்தான் நடக்கும்னு ஓஷோ சொல்றாரு. ஏன்?
இது ரொம்ப முக்கியமான வேறுபாடு. ஒரு மாணவர் வர்றது அறிவை சேகரிக்கிறதுக்கு, தகவல்களை தெரிஞ்சிக்க.
ஞாபகம் வச்சுக்க.
ஆமா, ஒருவேளை பரீட்சை எழுத, இப்படி. ஆனா ஒரு சீடர் வர்றது அறிவை தேடி இல்ல, ஒரு புது பிறவி எடுக்க.
ஒரு புது பிறவி எடுக்க.
ஓஷோ சொல்றார், இது மறுபடியும் குழந்தையாக மாறுவது, உங்க அப்பாவித்தனத்தோட அழகையும் தூய்மையையும் திரும்பப் பெறுவதும் பற்றியதுன்னு. சீடர் தன்னை முழுசா அர்ப்பணிக்க தயாரா இருக்கார்.
சரி சரி.
அதனாலதான் நான் ஒரு ஆசிரியர் இல்ல, உங்களுக்குள்ள தூங்கிட்டு இருக்கிற புத்தரை தட்டி எழுப்புற ஒரு சன்னிதானம் தான் நான் ஓஷோ சொல்றார்.
அப்போ இது ஒரு லேர்னிங் ப்ராசஸ் இல்ல, ஒரு டிரான்ஸ்ஃபர்மேஷன் ப்ராசஸ். இந்த இடம் புத்தர்களை உருவாக்குற ஒரு மாயாஜாலமான இடம்னு கூட அவர் வர்ணிக்கிறார்.
கரெக்ட்.
ஒரு குருவோட வார்த்தைகள் அப்படி என்ன சக்தியோடு இருக்கும்னு யோசிக்க வைக்குது.
அதுக்கு ஒரு அற்புதமான கதையே அவர் சொல்றார். ஒரு குருவோட வார்த்தை எப்படி ஒரு வாழ்க்கைய புரட்டி போடுங்கிறதுக்கு மகாவீரர் காலத்துல நடந்த ஒரு சம்பவத்தை சொல்றார்.
ஆமா, அந்த திருடனோட மகன் கதை, அது சுவாரஸ்யமா இருக்கும்.
ஒரு திருடன் சாகர தர்வாயில தான் மகன்கிட்ட சொல்றான், மகனே, நீ என்ன வேணும்னாலும் செய், ஆனா ஒரே ஒரு இடத்துக்கு மட்டும் போகாத.
மகாவீரர் இருக்கிற இடத்துக்கு.
ஆமா, மகாவீரர் எங்க தங்கியிருந்தாலும் அந்த பக்கம் மட்டும் போயிடாத. அவர் ரொம்ப ஆபத்தானவர், அவரை சுத்தி ஒரு சக்தி இருக்கு, அதுக்குள்ள மாட்டிக்கிட்டா நீ வெளியே வரவே முடியாதுன்னு சொல்றான்.
வழக்கமா வேணான்ற சொல்ற விஷயத்தை தான் செய்ய தோணும். அந்த பையனும் மகாவீரரை பார்க்க போறான் இல்லையா?
ஆமா, ஆனா பயத்தோட நேரடியா உள்ள போகாம வெளியில ஒளிஞ்சு நின்னு மகாவீரர் என்ன பேசுறாருன்னு கேக்குறான்.
அப்போ அவன் காதுல விழுந்தது ஒரே ஒரு வாக்கியம்தான்.
ஒரே ஒரு வாக்கியம்.
அந்த ஒரு வாக்கியம்தான் கதையோட திருப்பமுனை. சொர்க்கத்துல இருக்கிற தேவதைகளோட பாதங்கள் பின்னோக்கி திரும்பி இருக்கும். இதுதான் அந்த வாக்கியம். இது எப்படி ஒருத்தரோட வாழ்க்கையை காப்பாத்துன்னு முதல்ல கேட்கும்போது புரியல.
அதுதான் சுவாரஸ்யமே. கொஞ்ச நாள் கழிச்சு அந்த நாட்டு ராஜாவுக்கு ஒரு சந்தேகம் வருது, அவன் ஒரு பெரிய திருடுல சம்பந்தப்பட்டிருக்கானோன்னு. ஆனா போதுமான ஆதாரம் இல்ல. அதனால ஒரு சூழ்ச்சி பண்றார். அவனுக்கு மயக்க மருந்து கொடுத்து அரண்மனையில சொர்க்க மாதிரி ஒரு அறைய உருவாக்கி அவனை சுத்தி அழகான பெண்களை நிக்க வச்சு அவன் சொர்க்கத்துல இருக்கிறத நம்ப வைக்க பாக்குறாங்க.
அவன் அதை நம்பி உண்மையை உளறிடுவான்னு ஒரு திட்டம்.
கரெக்ட். அவன் கண் முழிச்சு பாக்குறான், சுத்தி அழகான பெண்கள். அவங்க சொல்றாங்க, நீ செஞ்சிட்ட, இப்ப சொர்க்கத்துல இருக்கன்னு.
அவனும் நம்ப ஆரம்பிச்சுதான்.
ஒரு நிமிஷம் அவனும் நம்ப ஆரம்பிச்சிட்டான். அப்பதான் அவனுக்கு மகாவீரரோட அந்த ஒற்றை வாக்கியம் ஞாபகம் வருது.
ஓகே.
உடனே அந்த பெண்களோட பாதங்களை பாக்குறான். அது சாதாரணமா முன்னோக்கி தான் இருக்கு.
அப்பதான் அவனுக்கு புரியுது, இது ஒரு பொய், நாம ஏமாற்றப்படுறோம்னு. மகாவீரரோட அந்த ஒரு வாக்கியம் அவனை காப்பாத்திருச்சு.
அவன் உடனே சிரிச்சுக்கிட்டே அரசன் கிட்ட சொல்றான், நான் மகாவீரரோட சீடன், என்ன நீங்க ஏமாத்த முடியாதுன்னு. சுவாரஸ்யம் என்னன்னா, அப்போ அவன் உண்மையிலே சீடன் இல்ல.
ஆமா, அவன் ஒரே ஒரு வாக்கியத்தை மட்டும்தானே கேட்டிருக்கான்.
அதேதான். ஆனா அந்த வார்த்தையோட சக்திய உணர்ந்ததும் நேரா தான் அப்பா கிட்ட போய் சொல்றான், மகாவீரோட ஒரே ஒரு வாக்கியமே நம்மள காப்பாத்திருக்கு. நீங்க அவரை ஆபத்தானவர்னு சொன்னீங்க, ஆனா அவர்தான் உண்மையான பாதுகாப்பு. நான் அவர்கிட்டயே போறேன்னு சொல்லி மகாவீரோட உண்மையான சீடனா மாறிடுறான்.
ஒரு குருவோட வார்த்தை எப்படி ஒரு விதை மாதிரி வேலை செய்யுங்கிறதுக்கு இது ஒரு நல்ல உதாரணம்.
நிச்சயமா.
ஓகே, அந்த கதை ஒரு வாக்கியத்தோட சக்தியை பத்தி சொல்லுது. அப்போ சுவாபாவிகமா அடுத்த கேள்வி வருது. ஓஷோவோட மொத்த போதனையும் அப்படி ஒரே ஒரு வாக்கியத்துல சுருக்க முடியுமா? யாரோ ஒருத்தர் இந்த கேள்வியை அவர்கிட்ட கேட்டிருக்கார்.
ஆமா, கேட்டிருக்கார். அதுக்கு ஓஷோ நேரடியா பதில் சொல்லாம யூத மதத்துல நடந்த ஒரு சம்பவத்தை சொல்றார்.
ரபி ஹில்லல் கதை.
ஆமாம், ரபி ஹில்லல்னு ஒரு ஞானி இருந்தார். அவர்கிட்ட யூத மதத்தை விரும்பாத ஒருத்தர் வந்து, நான் ஒத்த கால்ல நிக்கிற இந்த கொஞ்ச நேரத்துக்குள்ள உங்களால யூத மதத்தோட சாராம்சத்தை விளக்க முடியுமான்னு கொஞ்சம் கிண்டலா கேக்குறார்.
அது ஒரு சவால் மாதிரி. அதுக்கு ரபி ஹில்லல் என்ன பதில் சொன்னார்?
அவர் சொன்ன பதில் உலக புகழ் பெற்றது.
மற்றவர்கள் உனக்கு என்ன செய்ய வேண்டும் என்று நீ விரும்புகிறாயோ அதையே நீ மற்றவர்களுக்கு செய். இதுதான் யூத மதத்தோட சட்டம், மத்ததெல்லாம் வெறும் விளக்கம்தான்னு சொன்னார்.
இதுதான் கோல்டன் ரூல்னு நம்ம சொல்றது.
ஆமா.
ஆனா இது ஓஷோவோட உரையாடல். அவர் இதை அப்படியே ஏத்துக்க போறதில்லையே.
நிச்சயமா இல்ல.
இங்கதான் ஓஷோவோட தனித்துவமான பார்வை வருது. அவர் இந்த கோல்டன் ரூலையே விமர்சிக்கிறார் இல்லையா?
மிகச்சரியா சொன்னீங்க. ஓஷோ சொல்றார், இந்த கருத்து கேக்கறதுக்கு ரொம்ப அழகா இருக்கலாம், ஆனா மனித இயல்ப வச்சு பார்த்தா இதுல ஒரு பெரிய அபத்தம் இருக்குன்னு.
ஏன் அபத்தம்னு சொல்றார்?
ஏன்னா ஒவ்வொருத்தரோட விருப்பமும் ரசனையும் தேவையும் வெவ்வேறானது. எனக்கு பிடிச்சது உங்களுக்கு பிடிக்கணும்னு அவசியம் இல்ல.
ஆமா, அது உண்மைதான்.
இத விளக்க அவர் ஒரு தீவிரமான உதாரணத்தை பயன்படுத்துறார். ஒரு சாடிஸ்ட், அதாவது மத்தவங்கள துன்புறுத்தி சந்தோஷப்படுறவர்.
அப்புறம் ஒரு மசாக்கிஸ்ட், அதாவது தனக்குத்தானே துன்பத்தை வரவழைச்சு சந்தோஷப்படுறவர்.
ஆமா, இந்த ரெண்டு பேரையும் வச்சு அந்த கோல்டன் ரூல கேள்வி கேக்குறாரு. ஒரு மசாக்கிஸ்ட் என்ன விரும்புவான்? தன்னை யாராவது துன்புறுத்தணும்னு விரும்புவான்.
சரி.
அப்போ ஹில்லலோட விதிப்படி அவ மத்தவங்களையும் துன்புறுத்தணுமா? ஏன்னா அவன் தனக்கு என்ன செய்யணும்னு விரும்புறானோ அதைத்தானே மத்தவங்களுக்கும் செய்யணும்.
ஓ, இது ஒரு பெரிய குழப்பமாச்சே.
ஆமா, இது எவ்வளவு பெரிய குழப்பம்னு ஓஷோ கேக்குறாரு. அப்புறம் நகைச்சுவையா சொல்றார், ஒருவேளை ஒரு சாடிஸ்டும் மசாக்கிஸ்டும் கல்யாணம் பண்ணிக்கிட்டா அதுதான் உலகத்திலே மிக சிறந்த தம்பதியா இருக்கும்.
ஒருத்தர் அடிக்க விரும்புவார், இன்னொருத்தர் அடி வாங்க விரும்புவார்.
கரெக்ட், ரெண்டு பேருக்குமே சொர்க்கம்னு சொல்றார்.
இது ஒரு இருண்ட நகைச்சுவைதான். ஆனா அவர் சொல்ல வர்ற கருத்து ரொம்ப தெளிவா புரியுது. வாழ்க்கை அவ்வளவு எளிமையானது இல்ல. ஒரே ஒரு விதி எல்லாருக்கும் பொருந்தாது.
பொருந்தாது.
அப்போ ஓஷோ என்ன மாற்று வழிய சொல்றாரு?
அதான் ஏன் தத்துவத்தை அப்படி ஒரு வரியில சுருக்க முடியாது. ஏன்னா வாழ்க்கை பல பரிமாணங்களை கொண்டதுன்னு சொல்லிட்டு அவரோட பத்து கட்டளைகள் இல்லாத விதிகளை முன்வைக்கிறார்.
ஓகே, இது கட்டளைகள் இல்ல, வழிகாட்டுதல்கள்.
ஆமா, வழிகாட்டுதல்கள்.
ஓகே, அந்த பத்து என்னென்ன? இதுதான் ஓஷோ தத்துவத்தோட மையம்னு சொல்லலாமா?
நிச்சயமா. அவர் சொல்றதே இதுதான். முதலாவது சுதந்திரம், ரெண்டாவது தனித்துவத்தின் தனித்தன்மை, அதாவது ஒவ்வொருத்தரும் ஒரு தனி உலகம்.
சரி.
மூன்றாவது அன்பு, நாலாவது தியானம், ஐந்தாவது தீவிரத்தன்மை இன்மை.
ஒரு நிமிஷம். தீவிரத்தன்மையின்மை, அதாவது சீரியஸா இருக்கக்கூடாதுங்கிறது ஒரு ஆன்மீக வழிகாட்டுதலா? இது கொஞ்சம் வித்தியாசமா இருக்கே.
ஆமா, அதுதான் ஓஷோ. வாழ்க்கை ஒரு விளையாட்டு, ரொம்ப சீரியஸா எடுத்துக்காதீங்கங்கிறது அவரோட பார்வை.
ஓகே.
அதோட தொடர்ச்சியா ஆறாவது விளையாட்டுத்தன்மை, ஏழாவது படைப்பாற்றல், எட்டாவது உணர்திறன், ஒன்பதாவது நன்றியுணர்வு, கடைசியா பத்தாவது மர்மத்தை உணரும் தன்மை.
ம்.
அதாவது வாழ்க்கையில எல்லாத்தையும் விளக்க முடியாது, சில விஷயங்கள் மர்மமாவே இருக்கும், அதை அப்படியே ஏத்துக்கிற பக்குவம்.
ஆக ஒரு விதிக்குள்ள வாழ்க்கையை அடக்காம இந்த பத்து குணங்களையும் வளர்த்துக்க சொல்றார். இது ஒரு முழுமையான வாழ்க்கைக்கான வழிகாட்டுதல் மாதிரி இருக்கு.
கரெக்ட்.
சரி, இது ஒருத்தரோட அக வளர்ச்சிக்கு உதவுது. ஆனா அந்த வளர்ச்சியின் போது ஒரு சந்தேகம் வரலாம் இல்லையா? அதுதான் அடுத்த கேள்வி.
ஆமா.
ஒரு சீடர் கேக்குறார், நான் தியானத்தை பத்தி பேசும்போது எனக்குள்ள ஒரு புது சக்தி வருது. நான் பேசுறத நானே ஒரு கேட்பாளனாக இருந்து ரசிக்கிறேன். இது என் அகங்காரமா, இல்ல நான் உண்மையிலேயே தெய்வீகத்தோட ஒரு புல்லாங்குழலா மாறிட்டேனா?
இது நம்மில் பலருக்கும் வரக்கூடிய ஒரு சந்தேகம்.
ஆமா.
ரொம்ப முக்கியமான கேள்வி. ஏன்னா நாம ஏதாவது நல்லது செய்யும்போது நான் தான் இதை செஞ்சேங்கிற அந்த அகங்காரம் உள்ளே வந்துடும்.
ம்.
ஆனா ஓஷோ இதுக்கு ரொம்ப தெளிவான ஒரு பதில சொல்றார். நீங்க நிச்சயமா தெய்வீகத்தோட புல்லாங்குழலா தான் மாறிட்டீங்க, சந்தேகமே வேண்டான்னு.
அப்படியா? ஏன் அப்படி சொல்றாரு?
ஏன்னா அகங்காரம் ரொம்ப திடமான ஒண்ணு. அது ஒருபோதும் ஒரு வழியா, ஒரு சேனலா இருக்காது. அது ஒரு சுவர் மாதிரி, எதையும் உள்ளே விடாது.
ஓகே, அகங்காரம் இருக்கும்போது தெய்வீக சக்தி வெளிப்படாதுன்னு சொல்றார். இத விளக்க அவர் சில உதாரணங்கள் சொல்றாரு.
ஆமா, ரெண்டு அற்புதமான உதாரணங்கள். ஒன்னு, கவிஞர் ரவீந்திரநாத் தாகூர்.
சரி.
அவருக்குள்ளிருந்து கவிதைகள் ஊற்றெடுக்கும் போது அவர் தன்னை முழுசா தனிமைப்படுத்திக் கொள்வாராம். அந்த நேரத்துல யாரும் தன் கதவை தட்டக்கூடாதுன்னு கண்டிப்பா சொல்லிருவாராம்.
ஏன்?
ஏன்னா அந்த ஓட்டம் ஒரு முறை தடைப்பட்டா அது மறுபடியும் எப்ப வரும்னு தனக்கே தெரியாதுன்னு சொல்வார். அந்த நேரத்துல தாகூருங்கிற വ്യക്തി அங்க இல்ல, கவிதை அவரை ஒரு கருவியா பயன்படுத்திக்கிட்டு இருக்கு.
சரி சரி.
இன்னொரு உதாரணம் புகழ்பெற்ற நடனக் கலைஞர் நிஜின்ஸ்கி பத்தினது.
ஆமா.
நிஜின்ஸ்கி நடனமாடும்போது புவியீர்ப்பு விசைக்கு எதிரா நம்ப முடியாத உயரத்துக்கு பாய்ப்பாராம்.
விஞ்ஞானிகளால அதை விளக்கவே முடியலன்னு சொல்லுவாங்க.
ஆமா, அவர் கீழே இறங்கும் போதும் ஒரு இறகு காத்துல மிதந்து வர்ற மாதிரி அவ்வளவு மென்மையா இறங்குவாராம். அவரோட நடனம் முடிஞ்சதும் அவரே சோர்வாகி மயங்கி விழுந்துடுவார்.
அப்போ அவர்கிட்ட கேட்டப்போ
அவர்கிட்ட கேட்டப்போ, அது எப்படி நடக்குதுன்னே எனக்கு தெரியாது, நான் முயற்சி செஞ்சா அது நடக்காது, நான் இல்லாம போகும்போது அந்த நடனம் தானா நிகழுதுன்னு சொன்னார்.
அப்போ உஷோ சொல்ல வர்றது அமைதி, அன்பு, ஆனந்தம், படைப்பாற்றல் மாதிரியான உயர்ந்த உணர்வுகள் அகங்காரத்தின் வழியா வராது.
வரவே வராது.
அந்த சீடருக்கு ஏற்பட்ட அனுபவம் அவரோட தியானம் முதிர்ச்சி அடைஞ்சதுக்கான அடையாளம். அதை சந்தேகப்பட தேவையில்லை.
மிக சரியா. அதை சந்தேகப்படாதீங்க, அதை கொண்டாடுங்க, அதுக்கு நன்றியோட இருங்க. அது உங்களோடது இல்ல, அது பிரபஞ்சம் உங்களுக்கு கொடுத்த பரிசுன்னு ஓஷோ சொல்றார்.
இந்த உரையாடலோட கடைசி பகுதிக்கு வர்றோம். இதுதான் அந்த முழு உரையாடலையும் ரொம்ப சவாலான ஆழமான பகுதின்னு நினைக்கிறேன்.
ஆமா.
ஒருத்தர் கேட்கிறார், நான் ஏன் எப்பவுமே சமரசம் செஞ்சுக்கிறேன்? இது ஒரு தனிப்பட்ட கேள்வி மாதிரி இருந்தாலும் இது நம்ம எல்லாருக்குமான கேள்வி.
ஆமா, இதுக்கு ஓஷோ சொல்ற பதில் ரொம்ப கூர்மையானது. உங்களோட சொந்த உண்மைய பத்தி உங்களுக்கு அனுபவபூர்வமான நிச்சயம் இல்லாததால தான் நீங்க சமரசம் செஞ்சுக்கிறீங்கன்னு சொல்றார்.
அனுபவபூர்வமான நிச்சயம்.
ஆமா, ஒரு விஷயத்த நீங்க உண்மையிலேயே அனுபவிச்சு உணர்ந்துட்டீங்கன்னா அதுல சமரசத்துக்கு இடமே இல்லைங்கிறார்.
ம்.
உடனே பொய் சொன்ன பெண், சரி எனக்கும் வேண்டாம் அவளுக்கும் வேண்டாம் வெட்டிடுங்கன்னு சமரசத்துக்கு தயாராரா.
ஆனா உண்மையான தாய்
உண்மையான தாய் பதறி போய், வேண்டா அரசே, குழந்தைய கொல்லாதீங்க, அத அவளுக்கே கொடுத்துடுங்க, என் குழந்தை உயிரோடு இருந்தா போதும்னு கத்துறா.
அவளுக்கு தெரியும், உயிருள்ள ஒரு அனுபவத்தை ரெண்டா பிரிக்க முடியாது, அதுல சமரசம் செய்ய முடியாது.
அதுதான் அனுபவம் முழுமையானது, அதுல பேரம் கிடையாது. இதுக்கு இன்னும் தீவிரமான ஒரு உதாரணத்தையும் ஓஷோ சொல்றார். சூஃபி ஞானி அல் ஹில்லாஜ் மன்சூர் கதை.
அனல் ஹக்.
ஆமா, அவர் தியானத்தோட உச்ச நிலையில அனல் ஹக்னு சொன்னார். அதாவது நானே கடவுள் அல்லது நானே மெய்ப்பொருள்னு அர்த்தம்.
அதுக்காக அவர் கொல்லப்பட்டார். ஆனா அவர் தன்னோட உண்மையிலிருந்து பின்வாங்கல, சமரசம் செய்யல.
அந்த கதை ரொம்ப வலியானது. ஆயிரக்கணக்கான மக்கள் அவர் மேல கல்லெறிறாங்க, அவர் சிரிச்சுக்கிட்டே ஏத்துக்கிறாரு.
ம்.
அப்போ கூட்டத்துல இருந்த அவரோட குரு ஜுனைத் மக்கள் தன்னையும் மன்சூரோட ஆளுன்னு நினைச்சிடுவாங்களோன்னு பயந்து ஒரு கல்லை எறியறதுக்கு பதிலா ஒரு ரோஜா பூவா அவர் மேல வீசுறாரு.
அந்த பூ பட்ட உடனே மன்சூர் அழ ஆரம்பிச்சிடுறாரு.
ஆமா, கதறி அழ ஆரம்பிச்சிடுறார். பக்கத்துல இருந்தவங்க கேக்குறாங்க, இவ்ளோ கல்லுக்கு சிரிச்ச நீ ஒரு பூவுக்கு ஏன் அழகுறான்னு?
அதுக்கு மன்சூர் சொன்ன பதில் மனதை உலுக்குற மாதிரி இருக்கும்.
அவர் சொன்னார், கற்களை எறிந்தவர்களுக்கு நான் யாரென்றோ என் உண்மை என்னவென்றோ தெரியாது. அவங்க அறியாமையில செய்றாங்க. ஆனா இந்த ரோஜாவை எறிந்தவருக்கு என் உண்மை என்னன்னு தெரியும்.
தெரிஞ்சிருந்தும் உயிரோடு இருக்கலாம்னு வாய்ப்பு கிடைச்சும் அதை நிராகரிச்சு விஷம் குடிக்க தயாரானார்.
இருந்தா ஆமா, இந்த மூன்று கதைகளையும் சொல்லிட்டு ஓஷோ இறுதியா சொல்றார், சமரசம் செஞ்சுக்கிட்டு வாழ்ற ஒரு வாழ்க்கைய விட உங்க உண்மைக்காக கௌரவமா இறந்து போறது ரொம்ப அழகானது.
ஏன்னா சமரசம் உங்களை ஒரு தனி நபரா இருக்க விடாது.
ஆமா, அது உங்களை ஒரு கூட்டத்துல ஒரு ஆளா, ஒரு இயந்திரத்தோட ஒரு பாகமா மாத்திடும். உங்க ஆன்மாவை நீங்க வித்துடுறீங்க.
ஆக குரு சீடர் உறவோட ஆழத்துல ஆரம்பிச்சு ஒரு வாழ்க்கையோட சக்தியை பார்த்து வாழ்க்கையை எப்படி முழுமையா வாழணும்னு தெரிஞ்சுக்கிட்டு கடைசியில உங்க அனுபவ உண்மையில ஒருபோதும் சமரசம் செய்யாதீங்கங்கிற ஒரு சக்தி வாய்ந்த செய்தியோட இந்த உரையாடல் முடியுது.
ஆமா, அதோட ஓஷோவோட தனித்துவமான பாணியையும் நாம கவனிக்கணும். அவர் ரொம்ப கடுமையான விமர்சனங்களையும் கிண்டலான நகைச்சுவையையும் தன் கருத்துக்களை சொல்ல பயன்படுத்துவார்.
சரி.
உதாரணமா, இதே உரையாடல்ல இயேசுவ பத்தி அவர் ஒரு கருத்து சொல்றார். இயேசுவ ஒரு சிறந்த சேல்ஸ்மேனும் கண்ணுக்கே தெரியாத கடவுள் சொர்க்கங்கிற பொருளை வித்து உலகத்தோட மிகப்பெரிய சர்வதேச நிறுவனமான கிறிஸ்தவ மதத்தை உருவாக்கிட்டான்னு சொல்றார்.
இது ஓஷோவோட பார்வை, அந்த மூலத்துல அவர் சொன்னது.
ஆமா, இத எந்த விதத்திலயும் நாங்க ஆதரிக்கவோ எதைக்கவோ இல்ல, மூலத்துல உள்ளத அப்படியே சொல்றோம். இது அவரோட பாணிய புரிஞ்சுக்க ஒரு உதாரணம்.
நிச்சயமா. சரி, இந்த உரையாடல்ல இருந்து உங்களுக்காக நீங்க யோசிக்கிறதுக்கு ஒரு இறுதி சிந்தனை. ஓஷோ சொல்றார், சமரசம் செய்ய மறுக்கிறதுல தான் உண்மையான தனித்துவம் இருக்குன்னு.
ம்.
உங்களை சுற்றி இருக்கிற உலகம், உங்க குடும்பம், சமூகம், வேலை பார்க்கிற இடம்னு எல்லாமே உங்களை ஒவ்வொரு நொடியும் ஏதோ ஒரு விதத்துல சமரசம் செய்ய தூண்டிக்கிட்டே இருக்கலாம். அப்படி இருக்கும்போது உங்க சொந்த அனுபவத்துல இருந்து நீங்க கண்டறிஞ்ச எந்த ஒரு உண்மைய உங்களால ஒருபோதும் சமரசம் செய்யவே முடியாதுன்னு நினைக்கிறீங்க? யோசிச்சு பாருங்க.